ஆயுஷ்மான் பாரத் திட்டம் மத்திய அரசு, மத்திய பாஜக மோடி அரசு 5 லட்சம் காப்பீடு வழங்குகிறது. எக்ஸ்டெண்டட் காப்பீடு இன்னொரு 10 லட்சமாகவும் இருக்கு. தேவைப்பட்டால் அதிகமான காப்பீடும் நம்ம கோரி பெறலாம் அந்த இன்சூரன்ஸ் அட்டாச்சு கம்பெனிஸ்லேருந்து. அதை வந்து தமிழ்நாடு மாநிலத்தில் மட்டும்தான் புறக்கணிக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு அது ஊக்குவிப்பதில்லை, அதை அனுமதிக்கிறது இல்லை. அதனால எந்த ஹாஸ்பிட்டல்லையும் மத்திய அரசோட இந்த திட்டம் செயல்பட முடியாத காரணத்தால் மக்கள் அவதியுறுகிறார்கள். அதனால பெறக்கூடிய நல்ல சிகிச்சைகளை பெற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. சொந்த காசு செலவு பண்ணி அவங்க அந்த சிகிச்சைகளை பெற முடியவில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நிச்சயமாக மாநில தமிழ்நாடு அரசு கண்டனத்துக்குரிய செயல்பாட்டில் தான் இன்னைக்கு அந்த சுகாதார திட்டத்தை புறக்கணித்திருக்கிறார்கள். மத்திய திட்டங்கள் பல்வேறு திட்டங்களை இந்த மாதிரி புறக்கணிச்சிருக்கிறாங்க. தொழில் முனைவோர் திட்டத்துல இன்னைக்கு 100 பெண்கள் ஒரு கம்பெனியில பணியாற்றுறாங்க, தொழிலாளிகளா இருக்கிறாங்கன்னா அதற்கு ஒரு பெண் தொழில் முனைவோர் அதை நடத்துபவராக இருந்தால் அவர்களுக்கு இந்த இன்சென்டிவ் என்று மத்திய அரசு வழங்குகிறது. அந்த திட்டத்தை கூட தமிழ்நாட்டில் இயக்க முடியல. தமிழ்நாடு அந்த திட்டத்தை ஏற்றுக்கல, ஊக்குவிக்கல. இதனால பாதிக்கப்படுறது யாரு? தொழில் முனைவோரும் பாதிக்கப்படுறாங்க, தொழிலாளிகளும் பாதிக்கப்படுறாங்க. இப்படிப்பட்ட நல்ல பல திட்டங்கள் மத்திய பாஜக அரசு, பிரதமர் மோடி அவர்களின் அரசு கொண்டு வந்த பல்வேறு திட்டங்களை புறக்கணித்த தமிழ்நாடு என்பதுதான் நாம் பார்க்க வேண்டும். இன்றைக்கு ஓரணியில் தமிழ்நாடு என்று முதல்வரும் திமுக கழகமும் கூறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரே குடும்பத்திடம் தமிழ்நாடு என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். அது ஓரணியில் இல்லை, ஒரு குடும்பத்திடம் இருக்கிறது தமிழ்நாடு என்ற சூழ்நிலை தான் இருந்து வருகிறது. அதே நேரத்தில் நீங்கள் பார்த்தீர்களானால் இன்றைக்கு மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பயணத்தை தொடங்கி இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த பரந்தூர் விமான நிலையம் தொடர்ந்தா அந்த மக்களை கூட்டிட்டு செங்கோட்டை போய் கோட்டையை போய் முற்றுகையிடுவேன்னு விஜய் சொல்லியிருக்காரு. இது மக்களுக்கு சாதகமா இருக்குமா இல்ல இது ஒரு விளம்பர அரசியலா இருக்குமா?
என்னை பொறுத்தவரை இது ஒரு விளம்பர அரசியல் மாதிரி தான் தெரியுது. பரந்தூரில் விமான நிலையம் தொடங்கப்படுவது பொதுமக்களுக்கு எவ்வாறாக இடையூறாக இருக்கும் என்பதை அவர்கள் உயர்நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் போராடி இருந்தாலே இப்போ ஒரு பதில் கிடைச்சிருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு சட்ட ரீதியான நடைமுறைகளை பின்பற்றி இருந்தால் நான் வரவேற்றிருப்பேன். ஆனால் அப்படிப்பட்ட நடைமுறைகளை அவர்கள் பின்பற்றவில்லை. ஒரு போராட்டம் என்பதை கூறியிருக்கிறார். அது எந்த அளவுக்கு பலன் அளிக்கும்னு எனக்கு தெரியல. அது அந்த பரந்தூர் மக்களுக்கு என்ன பலன் அளிக்கும்னு எனக்கு தெரியல.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.